முடியாது. என்றாவது ஒரு நாள் எனது வெள்ளச்சாமியை பார்க்க வேண்டும், அவரோடு ஒரே ஒரு வார்த்தையாவது பேசிவிட வேண்டும் என்ற ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருந்தேன். அதற்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. எப்படி என்றால் எப்படி என்றால் எங்கள் ஊர் முத்தாளம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக வெள்ளச்சாமி சிலம்பாட்டம் ஆட வருவதாக கேள்விப்பட்டேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா. ஆ.
அங்கு அவரை மறைந்திருந்து பார்த்து விட்டேன். என்னை பார்ப்பதற்காக எப்படியாவது அரண்மனைக்கு வருவார்.
மறைந்திருந்து ஆ.
அவரை தெரியாது போல் சற்று நேரம் அவரிடம் விளையாட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன்.
வருவார்.
ஏன்னா நீங்க கேட்கலாம், விரும்புறேன்னு சொல்றீங்க, அரண்மனைக்கு வந்தா தெரியாத போல நடிக்கணும்னு சொல்றீங்க, விரும்புறீங்களா விரும்பலையா அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம்.
ஆ. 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 ஏன் நீங்க விளையாடணும்?
ஏன் நான் விளையாடணும் அப்படின்னு கேள்வி கேட்பீங்க.
ஆ.
எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
சின்ன வயசுலயே காதல் பண்ணீங்க, இப்ப நான் என்னதான் பண்றது?
ஆமா
வந்துட்டீங்க.
சரி, சின்ன வயசுல நீங்க காதல் பண்ணீங்க.
சரி,
உங்களுக்கு எத்தனை வயசுல உங்களுக்கு காதல் வந்துச்சு?
அஞ்சு வயசுல வந்துச்சு.
அஞ்சு வயசுல எப்படிம்மா காதல் வரும்?
அஞ்சு வயசுல சரியான கேள்வி.
ஆ.
அச்சோ, யோசிச்சு யோசிச்சு கேட்டியோ. அஞ்சு வயசுல யாருக்குமே காதல் வராது. அஞ்சு வயசுனா இவ்வளோ இவ்வளோ உயரம் இருப்பாங்களா?
ஆமா, அஞ்சு வயசுல. ஆமா.
அரியா பருவம்னு வேற சொல்லி
அரியா பருவம் தானே அஞ்சு வயசு, அரியா பருவம்.
ஆ. ஆமா.
அப்ப எப்ப காதல் வரும்?
ஆ.
ஏன்னா குழந்தை, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, குழந்தை அப்படிங்கிற குழந்தை அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சில பேர்த்துக்கிட்ட வந்து போக மாட்டாங்க.
ஆ.
அவ்வளோ சீக்கிரம் யார்ட்டையுமே போக மாட்டாங்க குழந்தை வந்துட்டு.
என்ன காரணம்?
ஏன் தெரியுமா?
ஆ.
ஏன்னா பழக்கம் படுத்தணும்.
ஆ.
ஒரு குழந்தைய அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை நம்ம பக்கமே தலை வச்சே படுக்காது. அதுவே அன்பா இருந்தோம் அப்படின்னா நம்ம எங்கே போனாலும் அந்த குழந்தை விடாது.
ஆமா.
அது மாதிரி சின்ன வயசுல நம்ம மேல அன்பு வர்றதுதான். நான் சின்ன வயசுல வந்து வெள்ளச்சாமி எங்கே போனாலும் என் கூடவே இருப்பாரு, என்னென்னமோ வாங்கி கொடுப்பாரு, தீன் பண்டெல்லாம் வாங்கி கொடுப்பாரு.
ஆ.
ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு முட்டாய் வாங்கி கொடுத்தோன்னு வச்சுக்கவே, திரும்ப மறாவது நாள் கேட்கும், நமக்கு தீன்பண்டம் வாங்கி கொடுப்பாரா அப்படின்னு நினைக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி சின்ன பிள்ளையில என் பின்னாலே சுத்துவாரு வெள்ளச்சாமி.
ஆ.
அப்ப சின்ன பிள்ளையா இருந்தேன், இப்போ பெரிய பிள்ளையாயிட்டேன் இல்லையா, அந்த அன்பு அப்படியே காதலா மாறிடுச்சு.
ஆ. ஆமா. அஞ்சு வயசுல இருந்து இப்ப அந்த அன்பு அப்படியே ஆ அப்படியே அது காதலா மாறி.
இப்ப பதினஞ்சு வயசு இருந்துருச்சு இல்லையா, அதனால அது அப்படியே காதலா மாறிடுச்சு.
ஆ.
அதனாலதான் சொன்னேன் அஞ்சு வயசுல விருப்பம் வந்தது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
அஞ்சு வயசுல இருந்து இன்ன வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆ.
கண்டிப்பா என்ன திருமணம் செஞ்சுட்டு போவாரு.
ஆ.
பதினஞ்சு வருஷமாவா
அப் ஆமா, பதினஞ்சு வருஷமா. ஆமா
சரி, நீங்க நினைச்சுக்கிட்டே
நீங்க நினைக்கிறீங்களே, அவர் நினைக்கணும்.
சரி, அவர் நினைச்சிருப்பாருன்னு நினைச்சுதானே நான் இங்க வந்திருக்கேன். ஏன்னா எங்க காதல் அப்படி புனிதமானது, என்னை விட்டு வேற பெண்ணை வந்து மனசால கூட நினைக்க மாட்டாரு அப்படி நம்பிக்கையோட வந்திருக்கேன்.
நீங்க நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம், அதனாலதான் நான் ஒரு சோதனை பண்ணணும்னு சொன்னேன் தெரியுமா.
அவரு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு குழந்தை இருந்தா. ஆ. ஆ.
ஏன்னா இப்ப அரண்மனைக்கு வந்தாருன்னா அவரை தெரியாத போல நடிக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன்.
சரி. ஆமா.
ஏன் தெரியுமா? ஏன்னா வந்துட்டு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, இந்த வெள்ளையம்மா வேணாம் வேணா கருப்பாயி அந்த மாதிரி பிள்ளைய கட்டிக்கலாம் அப்படின்னு மனசுல நினைச்சிருந்தாருன்னா,
ஆனா வேற வெள்ளச்சாமிக்குள்ளேயும் குழந்தை கொடுக்கலாம்.
ம்
இவனே குழந்தை மாதிரி தான் இருக்கேன்.
அதனால வந்துட்டு அவரை வந்து அவர் வந்தாருன்னா ஒரு சில வார்த்தை கோவமா பேசுவேன்.
ஆமா.
கோவமா பேசுனா என்னதான் மனசுல நினைச்சிருக்காரு அப்படின்னா இதே இடத்துல நின்னு என்னை அழைச்சிட்டு போவாரு.
ஆ. ஆமா.
இல்லை நான் ஒரு வார்த்தை கோவமா பேசினா போதும், இவெல்லாம் ஒரு ஆளா, நமக்கு தான் கருப்பா இருக்காளே, இவள்கிட்டயே நம்ம பேச்சு வாங்கணும் அப்படின்னு போயிட்டே இருப்பார்.
எதுக்கு கோவமா பேசிக்கிட்டு?
இல்ல இவ்வளவு
ம் கோவப்பட்டாதானே இப்ப என்ன விரும்புறாரா இல்ல வேற யாரையும் விரும்புறாரான்னு தெரியும்.
ஆ ஆமா.
கோவப்பட்டு போயிட்டாருன்னா வேற பெண்ணை மனசுல நினைச்சிருக்காருன்னு அர்த்தம்.
ஆ
கோவப்படாம இதே இடத்துல நின்னாருன்னா என்னதான் மனசுல நினைச்சிருக்காருன்னு அர்த்தம்.
ஆமா.
அதனால அவர் வந்தாருன்னா ஒரு சில வார்த்தை கோவமா பேசுவேன்.
நானும் நானும் ஒரு பிள்ளைய நினச்சிருக்கேக்கா.
அப்ப கோவமா போய் பேச போறியா?
தொண்ணூத்தொம்பது வயசுல ஒரு கிழவிய, அது காலையில செத்து போயிருந்தா நம்ம பயமா இருக்கு.
எங்க இருந்து பிடிச்சாங்கன்னு தெரியல உன்னைய. அதனால இப்ப வெள்ளச்சாமி வந்தாருன்னா என்ன விரும்புறாரா விரும்ப மாட்டேங்கிறாரா அப்படிங்கிற ஒரு சோதனையை ஏற்படுத்தணுமா இல்லையா?
சரி. ஆ
அதற்கு முன்பாக இந்த வெள்ளையம்மாள் யார், எப்பேற்பட்டவர் என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா?
சொல்லுங்க.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா அம்மா ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த நான் இளைய கன்னி வெள்ளையம்மா. அருப்புக்கோட்டை அம்மம்மா திருப்பத்தூரா, அம்மம்மா திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்ச அம்மம்மா சாயத்துண்டா சாயத்துண்டா.
ஜி அருப்புக்கோட்டை உனக்கு திருப்பத்தூரா, அட திருப்பத்தூரா, அட அச்சடிச்சே உனக்கு சாய துண்டா.
ஏழு பேரு அம்மம்மா உடன் பிறந்த, அம்மம்மா உடன் பிறந்த நான் இளைய கன்னி என் பேரு வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
அட ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த அடியிலைய கண்ணி சண்டாளி வெள்ளையம்மா. சாரிக்கா.
வெள்ள நல்ல அம்மாவுக்கு ரவு கையடா, சண்டாள ரவு கையடா, எனக்கு விதவிதமா இன்னைக்கு அரங்கடா அரங்கடா.
ஜி ஆ வெள்ள நல்லே உனக்கு ரவைக்கைகளா, அட ரவைக்கைகளா, அட வித விதமா உனக்கு ஆடைகளா.
அஞ்சு மஞ்ச எனக்கு அரக்கு மஞ்ச, எனக்கு அரக்கு மஞ்ச, எனக்கு அம்மியளியா வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச.
ஜி ஆ அஞ்சு மஞ்சே உனக்கு அரக்கு மஞ்ச, அடி அம்மியலியா வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச.
கொத்து மஞ்ச எனக்கு குடகு மஞ்ச, எனக்கு குடகு மஞ்ச, எனக்கு கொள்ளோ வெள்ளையம்மா சரக்கு மஞ்ச சரக்கு மஞ்ச.
கொத்து மஞ்சே உனக்கு குடகு மஞ்ச, அம்மா குடகு மஞ்ச, அம்மா கொள்ளிடத்து வெள்ளையம்மா அரக்கு மஞ்ச.
கோடாளிதா வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு, வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு, வெள்ளையம்மா கோவிலுக்கு எங்கோ போறவளாம் போறவளாம்
ஜி ஏ ஏ ஏ ஏ கோடாளிதான் வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு, அம்மா கொண்ட ஓட்டு, அம்மா கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா.
பரட்டனல்லோ எனக்கு புளிய மரம், எனக்கு புளிய மரம், நானும் பந்தடிக்கும் அம்மாவுக்கு நந்தவனோ நந்தவனோ.
ஜி ஆ பரட்ட நல்லே உனக்கு புளிய மரம், அவ வந்தடிக்கும் வெள்ளையம்மா நந்தவனா.
சுருட்டனல்லோ எனக்கு புளிய மரம், எனக்கு புளிய மரம், நானும் சுழண்டாடும் அம்மாவுக்கு நந்தவனோ நந்தவனோ.
ஜி ஆ சுருட்ட நல்லே உனக்கு புளிய மரம், அம்மா சூதாடும் வெள்ளைய மணந்தவனா.
இப்பேற்பட்ட இந்த வெள்ளையமலை பார்க்க எனது வெள்ளச்சாமி வருவார் என்ற நம்பிக்கையுடன் இதோ காத்து கொண்டிருக்கிறேன்.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா காத்திருந்தே.